தமிழக அரசியல் சூழலில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராகவும் அதற்கு பதிலளிக்கும் வகையிலும் பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி திமுக அரசு எந்த ஒரு நேரடி மகளிர் நலத்திட்டங்களையோ சட்ட ஒழுங்கு மேம்பாட்டையோ சமூக நலன் சார்ந்த நடவடிக்கையையோ முன்னெடுக்காமல் வெறும் விளம்பர அரசியலில் ஈடுபட்டு வருகிறது என மத்திய இணையமைச்சர் Lmurugan குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சி வந்ததிலிருந்து மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை கடுமையாக சீரழிந்துள்ளது. கொலை, கொள்ளை, போதைப் பொருள், ரவுடிகள் ஆதிக்கம், பாலியல் குற்றங்கள், ஆயுத கடத்தல், லாக்அப் மரணங்கள் போன்ற சமூக விரோத செயல்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த அரசியல் சூழலில் திமுக கட்சி கடந்த காலங்களில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் உள்ளதாக கூறியிருந்த நிலையில் தற்போது வீடு வீடாக சென்று கட்சியில் ஆட்களை சேர்க்க வேண்டிய தேவை ஏற்படுவதை அமைச்சர் Lmurugan வேடிக்கையாக கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஓரணியில் tamilnadu எனும் பெயரில் திமுகவுக்கு புதிய உறுப்பினர்களை சேகரிக்க வீடு வீடாக சென்று நேரடியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதற்காக மூத்த நிர்வாகிகளும் ஒரு பிரபல விளம்பர நிறுவனம் மூலமும் கட்சியை வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அளிக்கப்படும் என பொதுமக்களுக்கு வாக்குறுதி அளித்து திமுகவில் சேர விரும்பாதவர்கள் அந்த நலத்திட்டங்களை பெற முடியாது என மிரட்டப்படுகிறார்கள் என்ற பகீர் தகவலும் வெளிவந்துள்ளன. தங்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு பெரிய மாற்றத்தையும் மேற்கொள்ளாமல் முடிவில் தேர்தல் நெருங்கும் நிலையில் மக்கள் மனதில் நெருக்கத்தை உருவாக்க இவ்வாறு விளம்பர அரசியலை செய்வது திமுகவின் நிர்வாகத்தின் பலவீனத்தை காட்டுவதாக பாஜக குற்றச்சாட்டு வைக்கிறது. இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என கூறிய திமுக தற்போது டெபாசிட் ரூபாய் பெறுவதற்கே போராடும் நிலைமைக்கு வந்துவிட்டதாக Lmurugan விமர்சித்தார். மேலும் இந்த பிரச்சார நடவடிக்கையை முன்னெடுக்க நான்கு அரசு அதிகாரிகளை நியமித்து அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறு தேர்தலை முன்னிட்டு திமுகவின் விளம்பர செயல்கள் மற்றும் சட்ட ஒழுங்கு சீரழிவுகள் குறித்து பாஜக கட்சி வெளிப்படையாக கண்டனம் தெரிவித்துள்ளது. இதற்கு பதிலாக மக்கள் உண்மையான தீர்ப்பை வழங்க காத்திருக்கின்றனர் என்பதையும் வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அனுபவித்த துன்பங்களுக்கு உரிய பதிலடி கொடுப்பார்கள் என்பதையும் Lmurugan தெரிவித்துள்ளார். என்னதான் திமுக வீடு வீடாக சென்று கதவை தட்டினாலும் மக்களை திமுக வெறுத்தாலும் தேர்தல் சமயத்தில் பணபலம் அதிகார பலத்தை வைத்து மக்களை முட்டாளாக்கி வென்று விடுவார்கள். தேர்தல் ஆணையம் நினைத்தால் மட்டுமே திமுகவை இதுபோன்ற செயல்களிலிருந்து தடுத்து மக்களாட்சியை உருவாக்க முடியும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.